என்னடி தனியா வந்திருக்க, அதுவும் பேக்கோட?
அந்த அண்ணன் அடிச்சிட்டான், இனிமே அங்கே போக மாட்டேன்.
அப்படியாம்மா? சரி நீ உள்ள போ, அப்படியே அண்ணனுக்கு ஒரு டீ போட்டு கொண்டு வா.
சரிண்ணா, இந்தாண்ணா.
சக்கரை கம்மியா போட்டியாடி?
எனக்கு சக்கரை அதிகமா.
ம், கேட்டு தான் போட்டிருக்கேன்.
காஃபி சூப்பரா இருக்குமா?
காஃபி மட்டும் இல்லடா, சமையலும் நல்லா பண்ணுவா.
அப்ப அவளே செய்ய சொல்லுங்க.
மத்தியானத்துக்கு பிரிஞ்சு தாளிச்சு விட்டுருமா போ.
A few moments later.
என்னடி பிரிஞ்சு தாளிச்சிட்டியா? கொஞ்சம் கொண்டு வா டேஸ்ட்டுக்கு.
ஏய் சாப்பாடு வந்துச்சா?
தாளிச்சிட்டாடா.
அம்மா பிரிஞ்சு சூப்பரா இருக்கு.
நல்லா சமைப்பான்னு சொன்னனே.
உன் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சிட்டியா?
ஏய் ஒரே தலைவலியா இருக்குடா எனக்கு.
என்னம்மா நாளைக்கு ஆபீஸ் போகணும்னு தெரியாதா?
அம்மா ஊற வச்ச துணியை கொஞ்சம் துவைச்சிருமா செல்லம், போம்மா.
போமா துவைச்சிருமா.
One eternity later.
அம்மா தலை வலிக்குதுன்னு சொன்னா நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
வேற என்னடா பண்றது,
தங்கச்சி எங்க?
அவ வெளில உட்காந்து போன் நோண்டின்னு இருக்கா.
கவிதா இங்க வாமா.
விடுடா.
என்னண்ணா
அம்மா அம்மாவுக்கு தலை வலிக்குது, நீ வீடெல்லாம் பெருக்கிரு.
என்னை பார்த்து உங்க ரெண்டு பேருக்கும் அப்படி இருக்கு. ஏமா அங்கன்னா ஒரு கூட சண்டை பிடிச்சி வந்திருக்க, ஒரு வார்த்தை என்னன்னு நீ கேட்டியா? வந்திருந்தா ஒரு வேலையா வாங்கிட்டு இருக்க. என்னை அடிச்சு உடைச்சாலும் அந்த என்னை வச்சு வேலையே வாங்காத, அந்தாலே எல்லா வேலையும் பார்க்கும். நேம்பிட்டுக்கே போறேன். ச்சே.
ஹலோ மச்சான், என்ன மச்சான் இது? எது சொன்னாலும் உங்கள் தங்கச்சி கோவப்பட்டுக்கிட்டே இருக்கா, எதுவும் சொல்லக்கூடாதுங்கிறா. சின்ன விஷயம் இன்னைக்கு என்னடி இப்படி பண்ணிட்டு இருக்க, ஏன்டி சாப்பாடு செய்யலின்னு கேட்டேன். அவ பாட்டுக்கு பையன் தூக்கிட்டு கிளம்பிட்டா. ஏதோ சொல்லி புத்துமையை சொல்லி அனுப்பி விடுங்க மச்சான். என்ன மச்சான் இது, ஒரு ஒரு மாதம் இதே பிரச்சனை தான் மச்சான்.
ஆ.
பாத்தியாடா, பொண்ணு புருஷன்கிட்ட சண்டை போட்டுட்டு வந்தா அரண் வைக்க கூடாதுடா. அவளுக்கு புத்தி சொல்லி புருஷனோட சேர்த்து வைக்கணும், அதுதான் என்னைக்கும் நல்லது.